நமக்கு பிடித்த ஒரு புனிதர் ஜான் மரிய வியானி, மரிய வியானி யோவான். அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும் நல்லா. அவர் சிறுவனாக இருக்கும் பொழுது நல்ல ஒரு இறைப்பணியாளராக குருவாக ஆக வேண்டும் என்று அவருக்கு ஒரு ஆசை மட்டுமல்ல, அது ஒரு திண்ணமான ஒரு எண்ணம், ஒரு குறிக்கோளாக மாறியது. செமினரி என்று சொல்லுவோம். ஆனா அவருக்கு ஒரு பிரச்சனை, படிப்பு சுட்டு போட்டாலும் வராது. லத்தீன் அவருக்கு சுத்தமாக புரியவில்லை, படிக்க முடியவில்லை, என்ன படிச்சாலும் மறந்துடும். அந்த செமினரில் அவருக்கும் சரியான பயிற்சியெல்லாம் கொடுத்து பார்க்கறாங்க. பலர் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்து பார்க்கறாங்க. அவர் எதை படித்தாலும் அடுத்த நாள் மறந்துவிடும். ஆகவே முதல்வர் வந்து அழைக்கிறார், தம்பி இங்க வா, உனக்கு லத்தீன்லாம் நல்லா புரியுதா? இல்லை ஃபாதர். சரி, இந்த கோட்பாடுகள்லாம் சொல்லித்தரோமே, இதெல்லாம் மனசுல தங்குதா? எது படித்தாலும் மறந்துடுது ஃபாதர், நான் என்ன செய்யறது? அப்ப அவர் கூறினார், நாங்களாம் சேர்ந்து முடிவெடுத்திருக்கிறோம்ப்பா. சாரி, இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன், கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? நீ வந்து ஏறக்குறைய கழுத மாதிரி இருக்கிறப்பா, அதுக்கு எப்படிப்பா கற்பூர வாசனையை நம்ம அதுக்கு உணர்த்துவது ரொம்ப கஷ்டம். அப்போ அவர் சொன்னாரு, லத்தீனோட அறிவு இல்லாம உன்னை எப்படிப்பா நாங்கள் இறைப்பணியாளர் ஆக்குறது? அதனால நாங்கள் முடிவு செய்து விட்டோம், நீ வீட்டுக்கு போயிடு. பாருங்க, அவர் கூறினார், தந்தையே, கண்டிப்பா நான் ஒரு கழுதை தான், கற்பூர வாசனையே எனக்கு சரியாக புரியாது, வராது, நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனா நான் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை மட்டும் நான் சொல்லட்டுமா? அப்படின்னு சொல்லுப்பா அப்படின்னு. அவருக்கு பாருங்க, இதுதான் அந்த இரவிலே கனவிலே இறைவன் இதை கொடுத்தால்தான் பகலிலே நமது ஞாபகத்துக்கு வரும். அவர் சொன்னாரு, நான் ஒரு கழுதை தான், நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனா ஃபாதர், பழைய ஏற்பாட்டில் பாருங்க, சாம்சன் ஒரு ஒரு கழுதையோட வாய் எலும்பை எடுத்து மூவாயிரம் எதிரிகளை வீழ்த்துகிறார். நான் ஒரு முழு கழுதை ஃபாதர், இந்த முழு கழுதையை வைத்து கடவுள் என்னென்ன காரியங்களெல்லாம் செய்ய முடியும் என்று சொன்னதுமே அப்படியே ஒரு அதிர்ச்சியில் உறைந்து விட்டார் அந்த அதிபர். அப்பா, உனக்கு ஞானம் இல்லைன்னு சொன்னேன், என்ன மாதிரியான ஒரு ஞானம், எவ்வளவு அருமையாக பழைய ஏற்பாட்டிலிருந்து நீ அழகா மேற்கோள் காட்டி நீ எனக்கு ஒரு பெரிய ஞானத்தை கொடுத்து விட்டால் உனக்காக நான் கண்டிப்பாக நான் உதவி செய்வேன், நீ ஒரு இறைப்பணியாளராக ஆக முடியும் என்று சொல்லி அவரை அவ்வாறாகவே இறைப்பணியாளராக மாற்றினார்.